Astro TV Anusuya நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மிதுன ராசிக்காரர்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய இரண்டு ராசிக்காரர்களை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். அதே போல திருமண விஷயத்துல பாருங்க, மிதுன ராசிக்காரர்களுக்கு பொருந்தாத ஒரு நான்கு ராசிகள் இருக்கு. அந்த நான்கு ராசிக்காரர்களை பற்றியும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப மிதுனம்ங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்துல மூன்றாவது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி அறிவு தேவதையாகிய புதன் பகவான் ஆவார். மிதுன ராசிக்குள் மிருகசிரிச நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம் நான்கு பாதங்களும், புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் இந்த ராசிக்குள்ள வரும். மிதுனம்ங்கிறது உபய ராசி, காற்று ராசி, ஆண் ராசி. இப்ப மிதுன ராசிக்காரர்களுக்கு அதிபதி பாருங்க புதன் பகவான், அறிவு தேவதை. அப்ப புத்திசாலித்தனங்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும், ரத்தத்துல கலந்துருக்கும். அதே போல வீரத்தை விட விவேகம்ங்கிறது அதிகமாக இருக்கும் மிதுனராசிக்காரர்களுக்கு. ஒரு விஷயத்துல பாருங்க, அப்படியே நாசுக்கா கையாளக்கூடியவங்க மிதுனராசிக்காரர்கள். அதே போல கோபத்தை வெளிக்காட்ட மாட்டாங்க மிதுனராசிக்காரர்கள். அதே போல மிதுனராசிக்காரர்கள் அதிகம் படித்தவர்கள், கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடியவர்கள் இந்த ராசிக்காரர்கள். அதே போல ராஜதந்திரம் உடையவர்கள் மிதுனராசிக்காரர்கள். எப்போதும் சுறுசுறுப்பாக இருக்கக்கூடியவர்கள், கலகலப்பாக இருக்கக்கூடியவர்கள், நகைச்சுவை உணர்வு உடையவர்கள் மிதுனராசிக்காரர்கள். அதே போல நிதான புத்தி உடையவர்கள், விழிப்புணர்வு உடையவர்கள். மிதுனராசிக்காரர்களை எப்போதும் ஏமாற்ற முடியாதுங்க. அதே போல ஒரு நண்பர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உயிரை கூட கொடுப்பாங்க மிதுனராசிக்காரர்கள். அதே போல சிரித்து பேசும் குணம் கொண்டவர்கள் மிதுனராசிக்காரர்கள். அதே போல சிந்தித்து பேசக்கூடியவர்கள் மிதுனராசிக்காரர்கள். அதாவது யோசித்து முடிவுக்கு வராமல் எந்த காரியத்திலும் இறங்க மாட்டார்கள் மிதுனராசிக்காரர்கள். அதே போல கணிதம், கணிதத்துறை வந்து மிதுனராசிக்காரர்களுக்கு நிறைய வரும். இந்த கணிதம் படிக்கிறது, ஆடிட்டிங் படிக்கிறது, தகவல் தொழில்நுட்பம் படிக்கிறது, கம்ப்யூட்டர் படிக்கிறது, இதெல்லாம் பாருங்க மிதுனராசிக்காரர்களுக்கு எளிமையாக இருக்கும். அப்ப கணிதத்துறையில அதிகம் சாதிக்கக்கூடியவர்கள் மிதுனராசிக்காரர்கள். அதே போல பேச்சில் வந்து ஒரு சாமர்த்தியம் இருக்கும். எந்த காரியத்தையும் சாமர்த்தியமா செய்யக்கூடியவர்கள் மிதுனராசிக்காரர்கள். சூழ்நிலைக்கு தகுந்தவாறு தங்களை மாற்றிக்கொள்ளக்கூடியவர்கள் மிதுனராசிக்காரர்கள். அதே போல மிதுனராசிக்காரர்களுக்கு தெரியாத விஷயங்களே இருக்காது. அனைத்து துறைகளிலும் தடம் பதிக்கக்கூடியவர்கள் மிதுனராசிக்காரர்கள். அதாவது சகலகலா வல்லவர்கள் மிதுனராசிக்காரர்கள். அதே போல பாருங்க, எல்லா சந்தர்ப்பத்திலும் ஒத்து போகக்கூடியவர்கள் மிதுனராசிக்காரர்கள்.
புதியனவற்றை விரும்பக்கூடியவர்கள் மிதுனராசிக்காரர்கள். மிதுனராசிக்காரர்களை எப்பொழுதும் புரிந்து கொள்ளவே முடியாதுங்க. ஏன்னா தந்திரசாலிகள் மிதுனராசிக்காரர்கள். மிதுனராசிக்காரர்கள் அவர்களுடைய சொந்த விஷயத்தை வெளியிட மாட்டாங்க. ஆனால் அடுத்தவங்க விஷயத்தை எளிதில் வாங்கக்கூடியவர்கள் மிதுனராசிக்காரர்கள். அதே போல் மிதுனராசிக்காரர்கள் எதிலுமே ஒரு திருப்தி அடைய மாட்டாங்க. எவ்வளவு சம்பாதித்தாலும் அதில் ஒரு திருப்திங்கிறது இருக்காது. நாளுக்கு நாள் பாருங்க, இந்த வருஷம் ஒரு கோடி சம்பாதிச்சா அடுத்த வருஷம் ரெண்டு கோடி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை வந்து அவர்களுக்கு கொடுக்கும் மிதுனராசிக்கு அதிபதி புதன் பகவான். அதனால பாருங்க, அந்த மாற்றங்கிறது மிதுனராசிக்காரர்களுக்கு என்றைக்குமே இருக்கும். ஒரு நிலையா இருக்க மாட்டாங்க மிதுனராசிக்காரர்கள் என்றைக்குமே. தற்போது ட்ரெண்டிங்கில் என்னென்ன தொழில் இருக்கோ அதை பற்றிய ஆராய்ச்சி உடையவர்கள் மிதுனராசிக்காரர்கள். சரி, மிதுன ராசிக்காரர்களுக்கு பாருங்க, துரோகம் செய்யக்கூடிய இரண்டு ராசிக்காரர்களை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப துரோகம் செய்யக்கூடிய ராசி அப்படின்னா பொதுவாக ஆறாவது ராசி எட்டாவது ராசி தான். ஏன் ஆறாவது ராசினால எட்டாவது ராசினால பாதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆறாம் இட ஆதிபத்தியங்கள் எட்டாம் இட ஆதிபத்தியங்கள் கொடியவைகள். இப்போ ஆறாம் இட ஆதிபத்தியம் என்ன? ஆறாம் இடங்கிறது கடன், நோய், வழக்கு, எதிரிகள், எதிர்ப்பு, தவறான திட்டம், தவறான முடிவு, இதெல்லாம் சொல்றது ஆறாம் இடம். அதனாலதான் ஒரு ராசிக்கு ஆறாவது ராசி ஆகாதுன்னு சொல்றது. அதே போல எட்டாம் இட ஆதிபத்தியம் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டாம் இடங்கிறது தீராத நோய், தீராத விவகாரம், தீராத பிரச்சனை. அதே போல கோர்ட்டு, கேஸு, வழக்கு, விபத்து, கண்டம், தற்கொலை, கொலை, விஷம், இதெல்லாம் சொல்லக்கூடியது பாருங்க எட்டாம் இடம். அதனாலதான் எட்டாவது ராசி என்னைக்குமே ஒரு ராசிக்கு ஆகாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மிதராசிக்காரர்களுக்கு ஆறாவது ராசி விருச்சக ராசி. இந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கும் மிதராசிக்காரர்களுக்கும் என்னைக்குமே ஒத்து வராது. ஏன் அப்படின்னா உங்க ராசிக்கு அது ஆறாவது ராசிங்கிறதுனால. அதே போல மிதுன ராசிக்காரர்களுக்கு எட்டாவது ராசி மகர ராசி. இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு மகர ராசிக்காரர்களுக்கும் என்னைக்குமே ஒத்து வராது. ஒரு நண்பராக இருந்தாலும் சரி, ஒரு தொழில் பார்ட்னராக இருந்தாலும் சரி, அதே போல் ஒரு வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையில் பயங்கர பிரச்சனை, இடையில அந்த தொடர்பு துண்டிக்கப்படக்கூடிய சூழ்நிலை, ரெண்டு பேருக்கும் பாருங்க ஒரு மனக்கசப்பு வரக்கூடிய சூழ்நிலை, இதெல்லாம் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ பெரும்பாலும் மிதராசிக்காரர்கள் ஆறாவது ராசியை எட்டாவது ராசியை தவிர்ப்பது நல்லது. இப்போ மிதராசிக்காரர்கள் ஆறாவது ராசி எட்டாவது ராசி தான் நான் திருமணம் செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன காரணம்? ரெண்டு பேரும் நல்லா ஒரு அந்யோன்யமாக இருக்கிற இருக்கிறாங்க, ரெண்டு பேருக்குள்ள ஒரு நட்புறவுங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னா ராசிக்கு ஆறாம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இருக்கும். அப்போ அது ராசியாக வரும்பொழுது அதில் பாதிப்பு இருக்காது. அதே போல் எட்டாவது ராசியை நான் திருமணம் செஞ்சுருக்கேங்க அப்படிம்பாங்க. ஆனால் எட்டாம் இடத்துல குருவோ சுக்கிரனோ இது மாதிரி சுபக்கிரகங்கள் இருக்கும். அது ராசியாக வரும்போது உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. அப்போ ஆறாவது ராசியாக வருது அப்படின்னா அங்கே ஆறாம் இடத்துல இயற்கை சுபக்கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய குருவோ சுக்கிரனோ இருந்து அது ராசியாக வரும்பொழுது உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. அதே போல திருமண பந்தத்தில் பாருங்க, முக்கியமாக நான்கு ராசிகள் என்றைக்குமே ஒத்து வராது.
எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ராசிக்கு இப்போ மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாவது ராசி சிம்மம். சிம்ம ராசிக்காரர்களை திருமணம் செய்யறது அவ்வளோ சிறப்புப்படாது. அதே போல் மிதுன ராசிக்காரர்களுக்கு பதினோராவது ராசி மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களும் என்றைக்கும் ஒத்து வர மாட்டாங்க. சரி, நான் சிம்ம ராசிக்காரர்களை தாங்க திருமணம் செஞ்சுருக்கீங்க, நாங்கள் நல்லா ஒரு ஒற்றுமையாக தான் இருக்கோம், நல்ல ஒரு அந்யோன்யமாக தான் இருக்கோம் அப்படின்னா, இப்போ மிதுனராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடமான சிம்மத்தில் பிறப்பு காலத்தில் உங்களுக்கு குருவோ சுக்கிரனோ இருக்கும். அப்போ உங்களுக்கு மூன்றாவது ராசியான இந்த சிம்ம ராசியை திருமணம் செய்வதனால உங்களுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஆனால் பொதுவாக பாருங்கள், இப்போ மூன்றாம் இடத்துல சுபகிரகங்கள் இல்லை அப்படின்னா அந்த மூன்றாவது ராசிக்காரர்களை திருமணம் செய்வதனால உங்களுக்கு பாருங்கள் பெரிய ஒரு நன்மைங்கிறது இருக்காது. அதே போல் மிதராசிக்காரர்களுக்கு பதினோராவது ராசி பாருங்கள் மேஷம். பிறப்பு காலத்தில் மிதராசிக்காரர்களுக்கு மேஷத்தில் குருவோ சுக்கிரனோ இருந்து அது வந்து பாருங்கள் அது ராசியாக வரும் பட்சத்தில் நீங்கள் மேஷ ராசிக்காரர்களை திருமணம் செய்யலாம் மிதராசிக்காரர்கள், அதனால் பாதிப்புகள் இருக்காது. ஆனால் மிதராசிக்காரர்களுக்கு பதினோராம் இடத்துல குருவோ சுக்கிரனோ பிறப்பு காலத்தில் இல்லாத பட்சத்தில் அது ராசியாக வந்தால் அவர்களை தவிர்ப்பது நல்லது. அப்போ மிதராசிக்காரர்களுக்கு பாருங்க மூன்றாவது ராசியான சிம்ம ராசி, பதினோராவது ராசியான மேஷ ராசி, ஆறாவது ராசியான விருச்சக ராசி, எட்டாவது ராசியான மகர ராசி, இவர்களை திருமண பந்தத்தில் தவிர்ப்பது நல்லது. இவர்களை திருமணம் செய்யக்கூடாதுங்கிறது பாருங்க விதி இருக்கு. அதே போல ஒரு தொழில் பார்ட்னர் இருந்தாலும் இந்த நான்கு ராசிக்காரர்களால் உங்களுக்கு பெரிய ஒரு நன்மைன்னு சொல்ல முடியாது. ஒரு நண்பர்களாக இருந்தாலும் இந்த நான்கு ராசிக்காரர்களால் ஒரு பெரிய சிறப்புங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்காதுங்க. அதனால் பெரும்பாலும் இந்த நான்கு ராசிக்காரர்களை தவிர்ப்பது மிதராசிக்காரர்களுக்கு சிறப்பு தரும். வாழ்க்கையில் ஒரு ஒரு நல்ல ஒரு நிலைமையை உண்டு பண்ணும் உங்களுக்கு மற்ற ராசிக்காரர்களை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் பொழுது. அதே போல் முக்கியமாக பாருங்க, இப்போ மிதராசிக்காரர்கள் எந்தெந்த நட்சத்திரக்காரர்களை திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதியும் இருக்கு. இப்போ மிதராசியில ஒரு பெண் பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்க மிருகசிரிச நட்சத்திரம் மூணாம் பாதம் நான்காம் பாதத்தில் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா எல்லா நட்சத்திரமும் பெரும்பாலும் ஒத்து வரும். இப்போ ராசி கட்டம் ஒத்து வந்தால் திருமணம் செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. மிருகசிரிச நட்சத்திர பெண்களுக்கு எந்த நட்சத்திர ஆண்களும் ஒத்து வருவாங்க அப்படின்னு ஒரு விதி இருக்கு. அதே போல் மிதராசியில் ஒரு பெண் பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்க, மிதராசியில் ஒரு பெண் பிறந்து அது திருவாதிரை நட்சத்திரமாக இருக்குன்னு வச்சுங்க, அந்த திருவாதிரை நட்சத்திர பெண்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், சதய நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல் மிதராசியில் ஒரு புனர்பூசத்தில் ஒரு பெண் பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு புனர்பூச நட்சத்திரம் நாலாம் பாதம், பூச நட்சத்திரம், ஆயிலி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம் ரெண்டு மூணு நாலு பாதம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், பூரட்டாதி நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களை திருமணம் செய்யக்கூடாதுங்க.
அதே போல் மிதுன ராசியில் மிருகசிரிச நட்சத்திரத்தில் ஒரு ஆண் பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்களும் எந்த பெண் நட்சத்திரங்களும் ஒத்து வரும். ஏன்னா மிருகசிரிச நட்சத்திரத்துக்கு ஒரு விதிவிலக்கு இருக்குது. அதாவது மிருகசிரிச நட்சத்திரம் போல் இன்னும் ஒரு மூணு நட்சத்திரத்துக்கு ஒரு விதிவிலக்கு இருக்குது. சரி, அதே போல் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியில் ஒரு ஆண் பிறந்திருக்காங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு ரோகிணி நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், சதய நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை திருமணம் செய்யக்கூடாது. அதே போல் புனர்பூச நட்சத்திரம் மிதுன ராசியில் ஒரு ஆண் பிறந்திருந்தால் அவர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நாலு பாதம், பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம், புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களை திருமணம் செய்யக்கூடாது. அப்போ ஒரு ஆண் வந்து எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாங்க, அவங்களுக்கு ஆகாத நட்சத்திரங்கள் என்னென்னு பார்த்து திருமணம் செய்வது சிறப்பு தரும். முக்கியமாக நட்சத்திர பொருத்தம் திருமண பொருத்தத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது, அதை மறந்துவிட வேண்டாம். அப்போ பொதுவாக மிதராசிக்காரர்களுக்கு ஆறாவது ராசி, எட்டாவது ராசி, மூன்றாவது ராசி, பதினோராவது ராசி ஆகாது. இதை விளக்குவது நல்லது. அதில் அந்த அந்த மூணாவது ராசி, எட்டாவது ராசி, ஆறாவது ராசி, பதினோராவது ராசி திருமணம் செய்யணும்னா அதில் சுபக்கரங்கள் இருப்பது நன்மை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.